வணக்கம் மக்களே, கூகுள் பே, Phone Pe உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான ஒரு அவசர அறிவிப்பு வந்திருக்கிறது. அனைத்து நண்பர்களும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காணொளி. ஆகையால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Thagavalai மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ஒருவரின் வங்கி கணக்கிற்கு பணம் அனுப்ப வேண்டுமெனில் இப்பொழுது ஈஸியாகிவிட்டது. அதாவது யூபிஐ மூலயமாக GPay, Phone Pe இந்த மாதிரி வசதிகள் வந்துவிட்டது. இதனால் சில நொடிகளில் பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வங்கி வசதிகளை எளிதாக்க பல புதிய தொழில்நுட்பங்கள் பின்பற்றப்பட்டிருக்கிறது. அதனால் இதனுடன் சில சிரமங்கள் வருகிறது. உதாரணமாக நீங்கள் தற்செயலாக வேறு ஒருவரின் கணக்கிற்கு பணத்தை மாற்றினால் என்ன செய்வீர்கள்? அந்த பணத்தை எவ்வாறு திரும்ப பெறுவீர்கள்? நீங்கள் ஒரு கட்டத்தில் இந்த ஒரு தப்பை செஞ்சிருப்பீங்க. நீங்கள் தற்செயலாக உங்களுடைய பணத்தை வேறு ஒரு கணக்கில் மாற்றிவிட்டால் அதை நீங்கள் திரும்ப பெறலாம் மக்களே. நீங்கள் தவறுதலாக வேறு ஒருவரின் கணக்கிற்கு பணத்தை மாற்றியுள்ளீர்கள் என்று தெரிந்தவுடன் உடனடியாக உங்கள் வங்கிக்கு தெரிவிக்க வேண்டும் மக்களே. கஸ்டமர் கேர் நம்பரை அழைத்து தவறுதலாக அனுப்பப்பட்ட பரிவர்த்தனை குறித்தான முழுமையான தகவலை தெரிவிக்க வேண்டும். பரிவர்த்தனையின் தேதி மற்றும் நேரம், உங்கள் கணக்கு எண் மற்றும் தவறுதலாக பணம் மாற்றப்பட்ட கணக்கு ஆகியவற்றை குறிப்பிட்டிருக்க வேண்டும். நீங்கள் பணத்தை மாற்றிய வங்கி கணக்கு இல்லை என்றால் உங்களின் பணமானது தானாகவே திரும்ப தரப்படும் மக்களே. ஆனால் அவ்வாறு இல்லை என்றால், அதாவது நீங்கள் அனுப்பியிருக்கக்கூடிய நம்பரில் ஒரு அக்கௌண்ட் இருக்குன்னா அந்த நம்பருக்கு பணம் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த பணத்தை திரும்ப பெறுவது ரொம்ப கடினமான ஒரு விஷயம் மக்களே. சில வாட்டி பணம் தவறுதலாக மற்றொருவர் வங்கி கணக்கிற்கு மாறப்பட்டிருந்தால் பணத்தை திரும்ப பெற அதிகபட்சமாக அதிக நேரங்கள் ஆகலாம். சில நேரங்களில் வங்கி இது போன்ற பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு 2 மாதங்கள் கூட ஆகலாம் அப்படின்றது மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. எந்த வங்கியின் எந்த கிளைக்கு பணம் மாற்றப்பட்டுள்ளது என்பதை உங்களுடைய வங்கியிலிருந்து அறியலாம் மக்களே. அந்த கிளையுடன் பேசுவதன் மூலயமாக உங்களுடைய பணத்தை திரும்ப பெறவும் முயற்சி செய்யலாம். பயனாளிகள் உங்களுடைய வங்கி கணக்கில் பணத்தை மீண்டும் செலுத்த மறுத்தால் என்ன செய்வது? யாரிடம் உங்களுடைய கணக்கு பணம் தவறுதலாக மாற்றப்பட்டதோ திரும்ப மறுத்துவிட்டால் அவர்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம். இருப்பினும் பணத்தை திருப்ப தராத நிலையில இந்த உரிமை ரிசர்வ் வங்கியின் விதிகளை மீறும் சூழ்நிலையில் இருக்குது மக்களே. ரிசர்வ் வங்கியின் விதிகளின்படி பணத்தை செலுத்தும் பொழுது சரியான பயனாளிகளின் கணக்கு எண் மற்றும் பிற விவரங்களை வழங்குவது பணம் செலுத்துபவரின் பொறுப்பு. ஆகையால் நீங்கள் 1க்கு 2 முறை பார்த்துட்ட பிறகுதான் பணம் அனுப்பணும். அப்படி வேற ஒரு நபருக்கு தவறுதலாக பணம் போயிடுச்சுன்னா அதை வந்து அவங்க திருப்ப தர மறுத்துட்டாங்கன்னா அந்த பணம் வாங்குவது ரொம்ப ரொம்ப கடினமாயிடும். அதனால் நீங்கள் பணம் அனுப்பும் பொழுது ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு அனுப்புவது நல்லது மக்களே.